அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஹிந்து தர்மம் பாதுகாக்கப்பட, கன்னியாகுமரி மாவட்டத்தில் சனாதன தர்மம் பாதுகாக்கப்பட முக்கிய பங்கு வகிப்பது ஹிந்து தர்ம வித்யாபீடம். ஹிந்து தர்ம வித்யாபீடத்தின் கீழ் முன்சிறை ஒன்றியத்தில் 103 சமய வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சமய வகுப்பு மாணவர்களின் ஆண்டு விழாவானது நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் காவி கொடியேந்தி, முத்து குடையேந்தி பெண்களும் சிறுமிகளும் சிறுவர்களும் பங்கேற்றார்கள். சிறுவர்களும் சிறுமிகளும் இறை வடிவங்களில், தேசபக்தர்கள் வடிவங்களில் அணிவகுத்து வந்தது அனைவரையும் கவர்ந்தது. சனாதன தர்மத்தை அழிப்போம் என்று கூறுபவர்கள் ஒரு குழந்தை உள்ளவரை போர்க்கொடி வளர்ந்திடும் என்று காட்டும் விதத்தில் சிறு குழந்தைகள் வரை காவிக்கொடியுடன் அணிவகுத்து வந்த இந்த அரிய காட்சியை பார்க்க வேண்டும். சனாதன தர்மம் ஒரு குழந்தை உள்ளவரை செழித்து நிற்கும் இந்த தேசத்தில் என்பதை இந்த ஊர்வலம் உணர்த்தியது. அன்பர்களே, இந்த ஊர்வலத்தை நாமும் பார்ப்போம்.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
बोलो भारत माता की।
கொஞ்சம் போங்க போங்க.
மெதுகுமல் மண்டல். ஊர்வலத்தில் மெதுகுமல் மண்டல் ஊர்வலத்தை துவக்கியுள்ளது. அதனைத் தொடர்ந்து விளாத்துறை மண்டல் தயார் நிலையில் இருக்க அன்பாக வேண்டுகின்றோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம். ஆதிசக்தி, மகாசக்தி, பராசக்தி ஓம். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஓம்.
அன்பாக வேண்டுகின்றோம். தற்போது ஊர்வலத்தில் அன்பாக வேண்டுகின்றோம். அதனைத் தொடர்ந்து கொல்லங்கோடு மண்டலம், கொல்லங்கோடு மண்டலம் தொடர்ந்து புதுக்கடை மண்டலம், புதுக்கடை மண்டலம் தொடர்ந்து பைங்குளம் மண்டலம், பைங்குளம் மண்டலம் தொடர்ந்து ஏழுதேச
தயார் நிலையில் இருக்க அன்பாய் வேண்டுகின்றோம்.
நீ வேஷம் போடல இந்த வாட்டி.
வெள்ளிமலை ஹிந்து தர்ம வித்யாபீட முன்சிறை ஒன்றிய சம்பந்தது. ஆகவே ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர் துவங்குவதற்கு ஆவணை செய்ய உங்களை அன்போடு வேண்டுகின்றோம்.
நில்லுங்க, நில்லுங்க. டேய், போங்கம்மா, அங்க இறக்காங்க, ஓடி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, சிவசக்தி ஓம். ஊர்வலத்தில் வருகிற இந்த மாணவ செல்வங்கள் இரண்டு வரிசையாக வருகிற உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். இரண்டு வரிசையாக ஊர்வலத்தில் இடம்பெற உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இரண்டு வரிசையாக.
டேய், ரெண்டு லைனா போங்கம்மா, போன பண்ணுறேன். ரெண்டு லைன், ரெண்டு லைன்.
ஊர்வலத்தில் தற்போது மெழுகுமலை மண்டல் சென்று கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து விளாத்திகுளம் மண்டல் தயார் நிலையில் இருக்க அன்பாய் வேண்டுகின்றோம்.
மெதுவா, மெதுவா.
புதுக்கடை மண்டலை சார்ந்த பண்டாரபுரத்து சமயத்தை சார்ந்தவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக புதுக்கடை மண்டலுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் வந்து சேர உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி ஓம். ஆதிசக்தி, மகாசக்தி, பராசக்தி ஓம். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஓம். பிரம்ம சக்தி, விஷ்ணு சக்தி, சிவ சக்தி ஓம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி ஓம். ஆதிசக்தி, மகாசக்தி, பராசக்தி ஓம்.
ஆதிசக்தி, பராசக்தி, சக்தி ஓம்.
இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி. பிரம்ம சக்தி, விஷ்ணு சக்தி, சிவ சக்தி ஓம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி ஓம். ஆதிசக்தி, மகாசக்தி, பராசக்தி ஓம்.
சக்தி, மகாசக்தி, பராசக்தி.
மெழுகுமல் மண்டல் ஊர்வலத்தை நிறைவு செய்ய இருக்கின்றது. தொடர்ந்து விளாத்துறை மண்டல் தயார் நிலையில் இருக்க அன்பாக வேண்டுகிறேன். விளாத்துறை மண்டலுடைய ஒன்றிய துணை அமைப்பாளர் திருவாளர் வித்யாஜோதி டி. சுரேஷ்குமார் அவர்கள் ஊர்வலத்தை துவங்க அன்பாக வேண்டுகின்றோம். அதனைத் தொடர்ந்து கொல்லங்கோடு மண்டல் தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
ஆதிசக்தி, மகாசக்தி, பராசக்தி ஓம். சக்தி, கிரியாசக்தி.
விளாத்துறை மண்டலை சார்ந்தவர்கள் ஊர்வலத்தை துவக்க அன்பாக வேண்டுகின்றோம். விளாத்துறை மண்டலை தொடர்ந்து கொல்லங்கோடு மண்டல் தயார் நிலையில் இருக்க அன்பாக வேண்டுகின்றோம்.
பிரம்மசக்தி, விஷ்ணு சக்தி, சிவ
விளாத்துறை மண்டல் ஊர்வலத்தை துவக்க அன்பாக வேண்டுகின்றோம்.
கணேச சரணம் சரணம் கணேசா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி ஓம். ஆதிசக்தி, மகாசக்தி, பராசக்தி ஓம். பிரம்மசக்தி, விஷ்ணு சக்தி, சிவசக்தி ஓம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி ஓம். ஆதிசக்தி, மகா சக்தி பராசக்தி ஓம். இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம்.
சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி ஓம்.
பிரம்மசக்தி விஷ்ணு சக்தி சிவசக்தி ஓம்.
ரெண்டு சைடா பிரிஞ்சு போங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம்.
ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம்.
இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி. கொல்லங்கோடு மண்டல் தயார் நிலையில் இருக்க அன்பாய் வேண்டுகின்றோம்.
ரெண்டு லைனா விட்டுருங்க.
கொல்லங்கோடு மண்டலம் புதுக்கடை மண்டல் ஊர்வலத்தை துவக்க உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். புதுக்கடை மண்டலை தொடர்ந்து பைங்குளம் மண்டலம், பைங்குளம் மண்டலை தொடர்ந்து ஏழுதேச மண்டலம் ஊர்வலத்தில் இடம்பெற இருக்கின்றன.
ரெண்டு.
அந்த பக்கம் வரவே.
இங்க வாங்க, இங்க வாங்க, முன்ன போங்க. சரி, ஒரு அப்படி வாங்க, ரெண்டு சைடுமா போங்க, ரெண்டு சைடு. ரெண்டு சைடுமா கரெக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடு.
விளாத்திரை மண்டலை தொடர்ந்து புதுக்கடை மண்டல் ஊர்வலத்தில் இடம்பெற இருக்கின்றது. புதுக்கடை மண்டலை தொடர்ந்து பைங்குளம் மண்டலம், பைங்குளம் மண்டலை தொடர்ந்து கொல்லங்கோடு மண்டலம், கொல்லங்கோடு மண்டலம் நிறைவு செய்த பின்னர் ஏழுதேச மண்டலம் நடைபெற இருக்கின்றது. தற்போது விளாத்திரை மண்டல் ஊர்வலத்தில் சென்று கொண்டிருக்கிறது. கொல்லங்கோடு மண்டலம், கொல்லங்கோடு மண்டலை தொடர்ந்து இறுதியாக ஏழு தேச மண்டலம்.
தற்போது புதுக்கடை மண்டல் ஊர்வலத்தை துவக்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பைங்குளம் மண்டல் தயார் நிலையத்தை அன்பாய் வேண்டுகின்றோம். புதுக்கடை மண்டலத்திலிருந்து பைங்குளம் மண்டல் தயார் நிலையத்தை அன்பாய் வேண்டுகின்றோம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இதுல கொஞ்சம் அப்படியா? இதுலயும் கொஞ்சம்
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம். ஆதிசக்தி, மகாசக்தி, பராசக்தி ஓம்.
சக்தி மகாசக்தி.
பிரம்மசக்தி, விஷ்ணு சக்தி, சிவசக்தி ஓம்.
நீ சைடுல வா.
சுக்கா போ.
சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி ஓம். விஷ்ணு சக்தி சிவ சக்தி ஓம்.
ஊர்வலமானது அருள்மிகு பத்ரகாளி அம்மன் ஆலயம் கல்லாறு மூட்டிலிருந்து துவங்கி அருள்மிகு மாயா ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி.